Hi friends, welcome to Megala Designer. இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா பிகினர்ஸ்க்கெல்லாம் வந்து ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லான வீடியோன்னு கண்டிப்பாக சொல்லுவேன். புதுசாக ஸ்டிச் பண்ணி பழகுறீங்க அப்படின்னா சுடிதாருக்காகட்டும் அல்லது நைட்டி ஆகட்டும் அல்லது ப்ளவுஸுடைய நெக் ஆகட்டும், ஆரம்ப கட்டத்தில் கழுத்துடைய அமைப்பை வந்து என்ன மாதிரி மெஷர்மெண்ட் பண்ணி கேன்வாஸை கட் பண்ணி கிளாத்தில் வந்து ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து இந்த வீடியோவில் தெளிவாக பார்த்துடலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னதான் நம்ம சேனலை வந்து புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் எல்லா வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். மேகலா டிசைனருடைய வீடியோ எங்கே எங்கேன்னு கேட்டுட்டு இருந்த அனைத்து சொந்தங்களுக்குமே பெரிய நன்றியை சொல்லிக்கிறேன். வாங்க இப்போ நம்ம வீடியோக்கு போயிடலாம். நான் இப்போ எடுத்திருக்கிற சுடிதாருடைய மெயின் கிளாத் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கேன்வாஸ் வச்சு ஸ்டிச் பண்ண போகிறோம் அப்படின்னா கரெக்டாக நம்ம வந்து இந்த 3 இன்ச் அல்லது 2 இன்ச் எத்தனை இன்ச்சுக்கு நம்ம வந்து ஷோல்டர் வந்து மார்க் பண்ணோமோ அந்த அளவுக்கு வந்து இந்த மாதிரி கழுத்துடைய அகலத்துக்கு, அதாவது 2.5 இன்ச் 3 இன்ச் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து அளவு எடுத்து மார்க் பண்ணிக்கலாம். கழுத்துடைய சேஃப் வந்து நம்ம கட் பண்ணக்கூடாது, கேன்வாஸில் கட் பண்ணி தான் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணணும். இப்போ நான் எடுத்திருக்கிற கிளாத்துடைய கழுத்துடைய அகலம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக 6 இன்ச்சுக்கு கழுத்துடைய அகலத்துக்கு நான் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி மார்க் பண்ணினதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி கேன்வாஸை எடுத்துக்கலாம். கேன்வாஸை வந்து ரெட்டையாக இருக்கிற மாதிரி இப்படி மடிச்சுக்கலாம் ஒரே அளவில். நம்ம இந்த கழுத்துடைய நீளம் வந்து எத்தனை இன்ச் வச்சுருக்கோமோ அத்தனை இன்ச்சிலிருந்து, அதாவது 6 இன்ச் 7 இன்ச் அந்த மாதிரி கழுத்துடைய நீளத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து கேன்வாஸுடைய நீளத்தை நம்ம வந்து ஒரு 1.5 இன்ச் 2 இன்ச் வந்து எக்ஸ்ட்ராவே நம்ம வந்து எடுத்துக்கணும். இப்போ நான் எடுத்திருக்கிற கேன்வாஸை ரெட்டையை மடித்ததுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இந்த க்ளோஸாக இருக்கிற இடம் இருக்குது இல்லைங்களா, அந்த இடத்துல இருந்து டேப்பை வச்சு மார்க் பண்ணிக்கலாம். கழுத்துடைய அகலம் வந்து நான் 6 இன்ச் மார்க் பண்ணினதுனால கரெக்டாக ரெட்டையை நம்ம மடிச்சிருக்கிறனால ஒரு 3 இன்ச்சுக்கு மார்க் பண்ணோம் அப்படின்னா நமக்கு சரியாக இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா கழுத்துடைய நீளம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 7 இன்ச்சுக்கு நான் மார்க் பண்ணுறேன். இப்போது 7 இன்ச்சுக்கு வந்து சரியான அளவு, அதாவது ஒரு 1/2 இன்ச் வந்து ஸ்டிச்சிங்க்கு போயிடும். அப்போ வந்து சரியான அளவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 6.5 இன்ச்சுக்கு நமக்கு ஸ்டிச் பண்ணி முடிக்கும்போது 6.5 இன்ச் அளவுக்கு நமக்கு கிடைக்கும். இப்போ இந்த மாதிரி 7 இன்ச்சுக்கு நான் மார்க் பண்ணினதுக்கு பிறகு எக்ஸ்ட்ரா பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 1.5 இன்ச் இருக்கிற மாதிரி கேன்வாஸை வந்து நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இந்த 3 இன்ச்சிலிருந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 4 இன்ச்சுக்கு ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த 4 இன்ச்சுக்கு மார்க் பண்ண இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு வளைவு கொடுத்து ஒரு டிராயிங் பண்ணிக்கிறேன். நமக்கு கேன்வாஸில் வந்து எந்த டிசைனில் கழுத்துடைய மாடல் வேணுமோ அந்த டிசைனில் நம்ம வந்து வரைஞ்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இன்னொரு வளைவை வந்து இந்த 4 இன்ச்சிலிருந்து கரெக்டாக நீளத்துடைய 7 இன்ச் இருக்கு இல்லைங்களா, அந்த இடம் வரைக்கும் ஒரு வளைவு கொடுத்துக்கலாம்.
கழுத்துடைய டிசைன் நம்ம வரைஞ்சதுக்கு பிறகு கேன்வாஸுடைய அந்த கழுத்துடைய டிசைன்லேருந்து கரெக்டாக ஒரு 1.5 இன்ச் வந்து கேன்வாஸ் இருக்கிற மாதிரி நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இது வந்து நம்மளுடைய ஆப்ஷன் தான். எந்த அளவுக்கு நமக்கு கேன்வாஸ் வேணுமோ அந்த அளவுக்கு வந்து சுற்றி வர நம்ம வந்து கேன்வாஸை வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த 1.5 இன்ச் அளவை வந்து இந்த மாதிரி சேஃபில் நான் வந்து கட் பண்ணிக்கிறேன். இது வந்து நம்ம லைனிங்க்கு உள் பக்கமாக தான் இந்த கேன்வாஸ் நமக்கு போகும். இப்போ பட்டை இந்த அளவு எக்ஸ்ட்ரா இருக்க வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து இப்படி ஒரு வளைவு கொடுத்து கேன்வாஸை கட் பண்ணிக்கிறேன். புதுசாக நீங்கள் கேன்வாஸ் கட் பண்ணி பழகுறீங்க அப்படின்னா ரெட்டையாக கேன்வாஸ் மடிச்சிருக்கும் போதே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சேஃப்டி பின் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த இடத்துலையோ அல்லது இந்த இடத்துலையோ பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கட் பண்ணும்போது கேன்வாஸ் வந்து நழுவாமல் இருக்கும், மேலேயும் கீழேயும் போகாமல் இருக்கும். இப்போ இந்த கழுத்துடைய வளைவுக்கு தகுந்த மாதிரி அந்த வளைவுடைய மேல் பக்கத்துலேயே அப்படியே நான் வந்து கட் பண்ணுறேன். இந்த மாதிரி கட் பண்ணி தனியாக எடுத்ததுக்கு பிறகு கழுத்துடைய சேஃபை வந்து நம்ம பார்த்துடலாம். கேன்வாஸை எப்படி சுடிதாருடைய டாப்பில் ஸ்டிச் பண்ணலாங்கிறத பார்த்துடலாம். சுடிதாருடைய டாப் பார்த்தீங்கன்னா வெளிப்பக்கத்தை தான் எண்ணெய் பார்த்த மாதிரி வச்சுருக்கேன், உள் பக்கத்தை மிஷின் பார்த்த மாதிரி வச்சுருக்கேன். கிளாத்துடைய வெளிப்பக்கத்தில் தான் நம்ம வந்து லைனிங் கிளாத்தை வந்து வைக்கணும். இப்போ லைனிங் கிளாத்தும் மெயின் கிளாத்தும் ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி இந்த கழுத்துக்கு நம்ம வந்து 6 இன்ச்சுக்கு கட் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அந்த 6 இன்ச் அளவு வந்து மெயின் கிளாத்லேயும் லைனிங் கிளாத்லேயும் ஒரே மாதிரி வச்சுக்கலாம். நம்ம கட் பண்ணியிருக்கிற கேன்வாஸுடைய இந்த கார்னர் பக்கத்தை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம 6 இன்ச்சுக்கு மார்க் பண்ணோம் இல்லைங்களா, அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி கரெக்டான அளவில் வச்சுட்டு ஒரு சேஃப்டி பின் பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டு சைடும் சேஃப்டி பின் பண்ணினதுக்கு பிறகு இந்த சென்டர் பக்கத்தில் சுருக்கம் இல்லாமல் கேன்வாஸை நம்ம வச்சுட்டு சேஃப்டி பின் பண்ணிக்கலாம். கேன்வாஸை வந்து நம்ம அயன் கூட பண்ணிக்கலாம். நான் வந்து அயன் பண்ணாமல் இன்றைக்கி வந்து அப்படியே ஸ்டிச் பண்ண போகிறேன். இப்படி வெளிப்பக்கமாக நம்ம கேன்வாஸை வச்சதுக்கு பிறகு இந்த ஓரத்துலேயே வந்து ஸ்டிச் பண்ண ஆரம்பிச்சிடலாம். முடிஞ்ச வரைக்கும் கேன்வாஸுடைய ஓரத்துலேயே நம்ம ஸ்டிச் பண்ணுறோம் அப்படின்னா தான் நமக்கு வந்து சேஃப் வந்து மாறாமல் கரெக்டாக இருக்கும். ஸ்டிச் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ இந்த கார்னர் பக்கத்தில் ஊசி உள்பக்கமாக இருக்கிற மாதிரி நிப்பாட்டிட்டு இந்த மாதிரி வளைவுக்கு தகுந்த மாதிரி கேன்வாஸை வந்து நம்ம திருப்பிக்கணும். அடுத்ததாக சென்டர் பக்கத்துலேயும் அதே மாதிரி தான் ஊசி உள்பக்கமாக இருக்கிற மாதிரி நம்ம வந்து கேன்வாஸில் வச்சுட்டு கேன்வாஸுடைய வளைவுக்கு தகுந்த மாதிரி நம்ம திருப்பிக்கலாம். பாருங்க, இந்த கேன்வாஸுடைய ஓரத்திலேயே தான் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நம்ம ஓரத்திலேயே ஸ்டிச் பண்ணினா தான் நமக்கு வந்து கழுத்துடைய சேஃப் வந்து நம்ம என்ன மாடலில் கேன்வாஸ் கட் பண்ணுறோமோ அதே மாடலில் நமக்கு வந்து வரும். இந்த கேன்வாஸை ஸ்டிச் பண்ணினதுக்கு பிறகு இந்த சென்டரில் இருக்கிற கிளாத்தை வந்து கேன்வாஸ்லேருந்து ஒரு 1/4 இன்ச் மட்டும் இருக்கிற மாதிரி நம்ம கிளாத்தை விட்டுட்டு சுற்றி வர கட் பண்ணிடலாம்.
இந்த மாதிரி கட் பண்ணினதுக்கு பிறகு சேஃப்டி பின் வந்து கலட்டிடலாம். இப்போ சேஃப்டி பின் எடுத்ததுக்கு பிறகு இந்த 3 கார்னர் இடம் இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்த வந்து ஃபஸ்ட்டாக இந்த ஸ்டிச்சிங் பக்கம் வரைக்கும் நம்ம வந்து கட் பண்ணி விட்டுக்கலாம். ஸ்டிச்சிங் வந்து பிரியாத அளவுக்கு கட்டிங் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி 3 பக்கம் கட் பண்ணினதுக்கு பிறகு இந்த வளைவெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி நம்ம ஒரு 3/4 இன்ச் அளவு இருக்கிற மாதிரி இப்படி வந்து சுற்றி வர கட் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணா தான் நம்ம வந்து திருப்பும் போது கேன்வாஸும் கிளாத்தும் வந்து நமக்கு இழுத்து பிடிச்ச மாதிரி இல்லாமல் கரெக்டாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுக்கிறது. லைனிங்க்கு மேல் பக்கத்தில் வந்து நம்ம கேன்வாஸ் வச்சோம் இல்லைங்களா, இப்போ அந்த லைனிங் கிளாத்தை வந்து அப்படியே நம்ம வந்து உள் பக்கமாக திருப்பும் போது நமக்கு வந்து கேன்வாஸ் வந்து சென்டர் பக்கத்தில் போயிடும். அதாவது கிளாத்துடைய சென்டர் பக்கத்தில் கேன்வாஸ் இருக்கும், வெளிப்பக்கத்தில் மெயின் கிளாத்தும் உள் பக்கத்தில் வந்து லைனிங் கிளாத்தும் இருக்கும். இதில் வந்து கேன்வாஸ் வந்து வெளியவே தெரியாது. ஃபினிஷிங்கும் நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா நீட்டாக இருக்கும். சுருக்கம் இல்லாத மாதிரி நம்ம வந்து கிளாத்தை வந்து உள்பக்கமாக திருப்பிக்கலாம். இப்போ கிளாத்துடைய மேல் பக்கத்துலேயே ஒரு ஸ்டிச் பண்ணிக்கலாம். கழுத்துடைய ஒவ்வொரு கார்னர் பக்கமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம திருப்பும் போது ஊசி வந்து உள்பக்கமாக இருக்கிற மாதிரி நம்ம திருப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஸ்டிச்சிங் வந்து தள்ளி தள்ளி வராமல் கரெக்டான சேஃபில் ஸ்டிச்சிங் வரும். சுருக்கமும் நமக்கு இல்லாமல் அழகான வடிவத்தில் கழுத்தை வந்து நம்ம ஸ்டிச் பண்ண முடியும். இப்போ வந்து ஸ்டார் மாதிரி வடிவத்தில் நம்ம வந்து கழுத்துடைய அமைப்பை வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ உள்பக்கத்துடைய ஃபினிஷிங் பார்த்துடலாம். உள்பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். கேன்வாஸ் வந்து நமக்கு தெரியாது. கிளாத்து வந்து பார்த்தீங்கன்னா பிசுரெல்லாம் இல்லாமல் நீட்டாக இருக்கும். Beginners வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.